நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக செம்புலம் ஊடகவியலாளரும் பேராசிரியருமான முனைவர் திருமதி சுந்தரவல்லி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். மேம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கர்நாடகாவுல வந்து தட்சிண கன்னடா அப்படிங்கிற மாவட்டத்துல தர்மஸ்தலா அப்படிங்கறத பத்தி நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அந்த இடத்துல ரொம்ப கொடூரமாக மனிதர்களுடைய எலும்பு கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. எல்லாம் பெண்களுடைய எலும்பு கூடுகள். அதெல்லாம் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு அவங்களெல்லாம் நான் தான் புதைச்சேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போய் சரண்டர் ஆனதெல்லாம் போய் பார்த்தோம். நீங்க அதை எப்படி பாக்குறீங்க மேம்?
இல்ல, தர்மசாலா அப்படின்றது பாத்தீங்கன்னா இன்னைக்கு நேத்து இல்லைங்க, 600 ஆண்டுகளுக்கு மேல பழமையான ஒரு கோயில். அதுல வந்து தொடர்ந்து தர்மகர்த்தாவாக ஒரு குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்துடைய இப்போதைய தர்மகர்த்தா தான் பாஜகவினுடைய மாநிலங்களவை எம்பியா இருக்காரு. அவர் பேர் ஏதோ சம் வீர அப்படின்னு வந்திருந்தது. அப்போ அவர் அந்த கோயிலினுடைய தர்மகர்த்தா.
வீரேந்திர ஹெக்டே.
இந்த கோயில் ரொம்ப பாப்புலரான கோயில். கேரளா, தென்னிந்தியா, வட இந்தியா எல்லா பகுதியிலும் இருந்தும் அங்க போறாங்க. அப்ப இவ்வளவு பாப்புலரான கோயில்ல இந்த நிர்வாகம் பல கல்வி நிறுவனங்களை நடத்துறதா இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜ் இருக்கு, லா காலேஜ் இருக்கு, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்கு, என்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, ஸ்கூல்ஸ் இருக்கு, எல்லாம் இருக்கு. இப்ப இத ஃபுல்லா நடத்துறவங்க அவங்களா இருக்கிறாங்க. இப்ப இதுல படிக்கிற மாணவிகள் பெரும்பாலும் தொலைஞ்சு போறாங்க. அவங்க இந்த கோயிலுக்குள்ள வந்தாங்கன்னா திரும்ப போறதில்லை. அதான் சூழல். உள்ள வர்றாங்க 2003ல மெடிக்கல் காலேஜ் படிக்கிற ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் உள்ள வர்றாங்க. திடீர்னு பார்த்தா காணாம், எங்க போனாங்கன்னே தெரியல. கடைசி வரைக்கும் அவங்கள கண்டே பிடிக்க முடியல. 2000 இப்போ ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி 17 18ல நினைக்கிறேன், I think 17ல 2017ல ஒரு பொண்ணு, 17 வயசு பொண்ணு காணாம போயிட்டாங்க. அவங்க பார்த்தா பிணமா அந்த காட்டுக்குள்ள கடந்து எடுக்கிறாங்க. இப்படி அந்த ரெண்டு இடத்துலயும் மாட்டிட்டு தான் கடுமையான போராட்டங்களை அங்க இருக்கிற கம்யூனிஸ்டுகள், எதிர்கட்சிகள், காங்கிரஸ் எல்லாம் கடுமையா செய்யறாங்க. அந்த காலகட்டத்துல கடுமையா செய்யும் போது சிபிஐ உள்ள வருது. ஒரு பாவம் ஒரு பணியாளரை பிடிச்சு உள்ள போடுது. கொஞ்ச நாள்ல அவரை வெளியே விட்டுறாங்க. அப்ப இந்த மாதிரியாக ரொம்ப தெளிவா திட்டமிட்டு இந்த விஷயங்கள் மூடி மறைக்கப்பட்டதா இருந்துச்சு. இப்படியே போயிட்டு இருந்ததுங்க. யாரும் கேட்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. இந்த 17 வயதுடைய குழந்தையுடைய அம்மா இத போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டான். இது மர்ம மரணம் முடிச்சுட்டு போறான். போலீஸ் ஸ்டேஷன்ல பொண்ணு காணான்னு முத நாளே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது யாரு கூடயாவது ஓடி இருப்பான்னு போலீஸ்காரங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த கோயிலினுடைய தர்மகர்த்தாவை போய் சந்திக்கிறாங்க. தர்மகர்த்தாவை போய் சந்திச்சா அவர் என்ன சொல்றாருன்னா, அவரும் அவருடைய தம்பியும் சேர்ந்தா அடிச்சு பத்தி விடுறாங்க. இந்த பாஜக எம்பி இருக்காரு, அவங்க அடிச்சு மிரட்டி பத்தி விட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றதுனே தெரியல, இந்த கேஸ் அப்படியே முழுகி போச்சு. அப்பப்ப தூக்கம், தலை தூக்கம், அப்பப்ப முங்கிரும். சொல்றதுக்கோ ஆதாரமோ இல்லாதனால இந்த கேசஸ எடுத்துட்டு போக முடியாம இருந்துச்சு. அந்த சூழ்நிலையில ஒரு தலித் இளைஞர், ஒரு தலித் பெரியவர், அவரு அங்க துப்புரவு பணியில இருந்தவரு, அவர்கிட்ட நெருக்கி 80ஸ்ல இருந்தே சொல்லப்படுது. 80s 85ல இருந்தே இந்த வேலை நடக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா இவரு 90 சில்றதுல இருந்து நடக்கிறதா சொல்றாரு, 95க்கு மேல நடக்கிறதா சொல்றாரு. ஒருவேளை இவர் வேலைக்கு போய் பின்னாடி இவர் பார்த்ததை சொல்லியிருப்பாரா இருக்கும். 95ல இருந்து இப்ப வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு 20 வருஷத்துக்கு சொல்றாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, பிணங்கள் வருது, அந்த பணத்தை கொண்டு வந்து குடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பணம் வந்துருது, அது ஒரு பொண்ணுடைய பணம், அரைகுறை ஆடை இல்லாம இருக்கிறாங்க. நான் பயந்துட்டு ஐயோ போலீஸ் போவோனே, அதெல்லாம் வேண்டாம், நீ புதைச்சிரு பாத்துக்கலாம் அப்படின்னு அந்த நதிக்கரையிலே புதைக்கிறாங்க. எதுக்குடா நதிக்கரையில புதைக்க சொல்றாங்கன்னா, சீக்கிரம் இந்த பிணம் வந்து உருகி அந்த சதையெல்லாம் ஒழுகி சீக்கிரம் வந்து இது மண்ணோட மண்ணா போகட்டும் அப்படின்றக்காக அந்த இடத்துல புதைக்கிறதா சொல்றாரு. கடைசியில என்ன ஆகி போச்சுன்னா, இவருடைய பொண்ணு, மைனர் பொண்ணு, சின்ன வயசு, அந்த குழந்தைய அபியூஸ் பண்ண ட்ரை பண்ணி இருக்கிறாங்க. அதுலதான் பயந்து போய் ராத்திரி ராத்திரியே எங்கேயோ பொண்டாட்டி பிள்ளைங்களை கூட்டிட்டு அங்கேயே தங்கியிருக்காங்க. தர்மசாலாவிலே தங்கி இருக்கிற குடும்பம் கடைசியில கூட்டிட்டு ஓடி போய் எங்க இருந்தாருனே தெரியல. ஒரு கட்டத்துல இத்தனை பேர் 100க்கும் மேற்பட்டோன்னு சொல்றாங்க. ஆனா சரியான கணக்க உள்ளூர்காரங்க என்ன சொல்றாங்கன்னா 450க்கும் மேற்பட்டோர் செத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. சோ அப்புறம் வேற வழியே இல்லாம மனசாட்சி உறுத்தை கொலை நடந்து போச்சே அப்படின்னு அவர் போய் சும்மா போனா நம்ப மாட்டாங்கல்ல. அவர் தெளிவா மண்டையோட்ட ஒரு பையில எடுத்து போட்டுட்டு போயிட்டாரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ஒரு வக்கீலையும் கூட்டிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போனா கூட அதை மறைச்சிருவாங்க, நீதிமன்றம் போயிட்டார். ரொம்ப தெளிவான வேலை அவர் பார்த்ததுல. உயிரை பணைய வச்சு ஒரு பெரிய அதிகார மையத்தோடு மோதுறாரு அவரு. அப்படியே போய் அவர் கொடுத்த பிறகு இந்த கேஸ் ஸ்டிமுலேட் ஆகுது, இந்தியா முழுதும் பேசு பொருள் ஆகுது. ஆனாலும் என்னங்க பெரிய அளவுல கேஸ், இந்த கேஸ் போய் நிக்காது அப்படின்னு தான் நமக்கு அங்க இருந்து வர தகவல்கள் சொல்லுது.
சமூக செயற்பாட்டாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா வந்துட்டு இந்த கேஸ் வந்து ஒரு முடிச்சு வைக்கணும் அப்படின்னு தான் பாப்பாங்களே தவிர இதுக்கு ஒரு தீர்வு காண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே மேம்.
ஆமா, இது ஒரு கோயில் சம்பந்தமான கொலைகள்ங்க. கோயில் வச்சுதான் இவங்க வந்து ஆட்சியை பிடிக்கணும்னு ட்ரை பண்றாங்க. கோயிலு, குளம், சடங்கு, மதம், வழிபாட்டு முறை, இதையெல்லாம் வச்சுதான் இவங்க ஆட்சியை பிடிச்சு உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்ப அதுக்கே ஒரு இழுக்கு வருது, அதன் மீதே ஒரு அச்சம் வருது அப்படின்னா அதை தொடைக்கதான் பார்ப்பாங்க.
அதை சரி பண்ண மாட்டானுங்க, அதை காய அது வர்ணம் பூசி மறைக்க பார்ப்பாங்க. அதை வேலைதான் இப்போ பாஜக அரசு செய்ய தொடங்கி இருக்கு. அந்த வேலைகள் எதுவுமே நடக்காம, அந்த எம்பி மேல நடவடிக்கை எடுக்காம, உள்ள விசாரணை குழு எதுவுமே வைக்காம, ஒரு இறுக்கத்தை, ஒரு பயங்கரமான ஒரு சூழலை உள்ளுக்குள்ளேயும் சரி, மாநிலத்துக்குள்ளேயும் சரி, வெளியிலும் சரி, ஒரு இறுக்கமான சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. எனவே இந்த கேஸை சீக்கிரம் முடிங்க, யாராவது ரெண்டு பேரை தூக்கி உள்ள போட்டு கேஸை முடிச்சு விட்டு போயிடலாம் அப்படின்றாங்க. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சாட்சிகள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே நீங்க எனக்கு பாதுகாப்பு கொடுத்தீங்கன்னா, இந்த தலை மண்டையோட தூக்கிட்டு வந்த அந்த துப்புரவு தொழிலாளி சொல்றாரு, நீங்க எனக்கு பாதுகாப்பு கொடுத்தீங்கன்னா நான் வந்து யார் என்கிற உண்மையை சொல்றேன் அப்படின்னு இருக்காரு. நீங்க இது சாதாரண வழக்கு இல்லைங்க. ஒரு தடவை பார்த்தா பெட்ரோல் பங்க் கிட்ட ஒரு பொண்ணு முகம் எரிக்கப்பட்டு, ஆசிட் ஊத்தி எரிக்கப்பட்டு ஒரு சிறுமி யூனிஃபார்மோட கிடக்குறா. அந்த பிள்ளைய வந்து போய் காட்டுக்குள்ள புதைச்சிட்டு வர சொல்றானுங்க, எரிச்சிட்டு வர சொல்றானுங்க அந்த பிள்ளைய. இவர் தான் போய் எரிச்சிட்டு வராரு பெட்ரோல் பங்க்ல இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்துல. அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தா நியூஸ் பேப்பர்ல சுத்தி ஒரு பணத்தை கொண்டு வந்து போடுறான். அப்புறம் பாலியல் வன்கொடுமை நடந்ததற்கான அறிகுறிகளோடு பணம் வந்து விழுகுது. ஆண்கள் பணமும் இருக்கு, குழந்தைங்க பணமும் இருக்கு, பெண்கள் பணமும் இருக்கு. இந்த ஆண்கள் பணம் என்ன அப்படின்னா, அவங்க வட்டி வாசி கொடுக்குற குரூப்பா அது. சிறு கடன் எல்லாம் கொடுப்பாங்கல்ல, அது மாதிரி சின்ன சின்ன கடை வட்டி வாசி கொடுக்குற ஒரு குரூப். அவங்க கிட்ட வட்டிக்கு வாங்கிட்டு கட்ட முடியாத ஆட்கள் அப்புறம் போட்டுறது. மக்கள் சாமானியர்கள் அவங்க கிட்ட வட்டிக்கு வாங்கி கொடுக்க முடியலன்னா கொலை பண்றது. சோ இது மாதிரி ஒரு அயோக்கியத்தனத்தை தொடர்ந்து செய்யறாங்க. இது மோடிக்கே இழுத்தா இருக்கும். கோயில சொல்லி நீ வந்து ஓட்டு கேக்குறியா, இப்படி ஒரு பழமையான கோயிலுக்குள்ள இவ்வளவு கொலைகள் நடந்திருக்கே, 400 சில்லற பேர் செத்துருக்காங்களே, இதுக்கு ஒரு கமிஷன் வைக்கணும் அப்படின்னு அழுத்தம் கொடுத்தா கூட இதை ஏதாவது ஒரு பொய் குற்றச்சாட்டை சொல்லி இதை மூடி மறைச்சு முடிச்சு விடுறதுதான் மோடி சர்க்கார் பெரிய அளவுல முயற்சி பண்ணிட்டு இருக்கு. நீங்க சின்ன உதாரணம் சொல்றேனே, மல்யுத்த வீராங்கனை போராட்டம் நடக்குது, பாலியல் துன்புறுத்தல் செஞ்சாங்கன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்காரு பிரிஜ்பூஷன், மல்யுத்த சங்கத்தினுடைய தலைவரா இருந்தவர். கடைசியா என்ன ஆச்சு, ஆதாரம் சொல்லி அந்த ஆளை வெளியே விட்டாங்க போக்சோ சட்டத்துல. நான் என் மக பொய் சொல்லிட்டான்னு அவங்க அப்பா போய் கோர்ட்ல சொன்னாரு. ஒரு சாதாரண எம்பி அவரையே உள்ள தூக்கி போட முடியல. இவ்வளோ பெரிய கோயில், இத்தனை நூற்றாண்டு பழமையான கோயிலு, மோடியினுடைய நெருக்கமான நண்பர், அவர் எப்படி விட்டுருவாரு? அதெல்லாம் விட மாட்டாங்க. போற போக்குல அந்த கேஸை முடிச்சிருவாங்க.
இல்ல, பெரிய பெரிய ஆன்மீகவாதிகள் சொல்றாங்க. இப்போ பகுத்தறிவாளர்கள் ஏதாவது ஒரு கருத்து சொன்னாங்கன்னா இந்து மதத்தை புண்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு இந்து கோவிலுக்குள்ள சிவபெருமானை வழிபடக்கூடிய ஒரு இடத்துல வந்து பெண்களை வந்து பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கி அவங்கள படுகொலை செஞ்ச ஒரு கோவிலுக்கு ஆன்மீகவாதிகள் வந்து கேள்வி எழுப்பல அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது மேம், அதை எப்படி பாக்குறீங்க?
ஆன்மீகம் என்பது இங்க வியாபாரம் தானே தம்பி. ஆன்மீகம் என்பது இங்க ஒரு வியாபார பொருள், அது ஒரு அரசியல். அதனாலதான் நம்ம தாத்தன் பாட்டைங்கெல்லாம் ஆன்மீகத்தை ஒட்ட உடனே உடைச்சாங்க. அதாவது மதவாதம், மத அடிப்படையில செய்யப்படுகிற பிரச்சாரங்கள், மத அடிப்படையில் நடக்கிற சடங்குகள், சாத்திரங்கள், சாதி, மதம் எல்லாத்தையும் ஒழிக்கணும்னு நம்ம ஆளுங்க சொன்னது காரணம், இதை வச்சுதான் ஒரு குரூப் பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கு. எளவு வீடு வரையும் உட்கார்ந்து மந்திரம் சொல்லி தெரியுது. அப்ப இந்த குரூப்போடைய பொழப்பு கெட்டு போகும். நேர்மையான ஆன்மீகவாதிகள்னா என்ன பண்ணிருக்கணும்? மொத்தமா அந்த ஆளை காலி பண்ணிருக்கணும்ல. உள்ள போனவங்க எல்லாருமே இந்துஸ், உள்ள போன எல்லாரும் பக்தர்கள். கேரளாவில இருந்து ஒரு பிள்ளை வந்த பிள்ளை டூரு தொலைஞ்சு போச்சுங்க அந்த கோயிலுக்குள்ள. அந்த கேஸ் நிலுவையில கிடக்கு. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இத்தனை இந்து பெண்களை, இந்து குழந்தைகளை, இந்து ஆண்களை கொன்று குவிச்சிருக்கிறாங்க. நான் மட தலைவர், நான் மடாலயத்தின் தலைவர், நான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்ற ஒருத்தன் கூட பேசலைன்னா என்ன அர்த்தம்? வியாபாரிகள் லாப கணக்கு பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். சோ லாப கணக்கு பார்த்துட்டு இதுல தலையிட்டோம்னா நமக்கு சேராது, நமக்கு பெருசா பின்னடை வரும்ன்ற பயத்துல எல்லாரும் வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கிறாங்க. இத ஒரு பாலிடிக்ஸா கையில வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. எதிர்கட்சிகள் கூட உண்மையை சொல்ல போனா பயப்படுதுகளோன்னு நான் நம்புறேன். பெரிய அளவுல அங்க கம்யூனிஸ்ட் போன்ற சின்ன சின்ன கட்சிகள் தான் போராடிட்டு இருக்காங்களே ஒழிய அங்க பெரிய அளவுல எடுபடல யாரோட எதுவும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பகிர்ந்தமைக்கு நன்றி மேம்.
மகிழ்ச்சிப்பா, மகிழ்ச்சி.